அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில வயிற்றெரிச்சலுக்கு எப்படி தீர்வு காண்பது என்பது குறித்து காணவிருக்கிறோம். பொதுவா வயிற்றெரிச்சல் ஏற்படுவதற்கான காரணம் என்ன அப்படின்னா, பசி எடுத்தும் நாம தாமதமா உணவு எடுத்துக்கிறோம், அல்லது நீண்ட விரதங்கள் இருந்துவிட்டு உடனடியாக காரமான உணவுகளை எடுத்துக்கிறோம் அப்படின்னா, அந்த காரமான உணவுகளை எடுத்துக்கொள்ளும் போது நம்முடைய உணவு குழாய் வயிற்று பகுதி பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு அதிகம். ஆக இதன் விளைவாக நமக்கு வயிற்றெரிச்சல் ஏற்படலாம். இதற்கு அக்குபங்சர் முறையில எப்படி தீர்வு காணலாம் என்று யோசிக்கும் போது எஸ்பி ஒன் என்கிற அக்குபங்சர் புள்ளி வயிற்றெரிச்சலுக்கு ஒரு நல்ல தீர்வை வழங்கக்கூடியதா இருக்கு. இந்த எஸ்பி ஒன் என்கிற அக்குபங்சர் புள்ளி நம்முடைய உடல்ல எங்கு அமைந்திருக்கிறது என்பதை காணலாம்.
நம்முடைய கால் கட்டை விரலின் உட்புற நகக்கண் ஓரத்தில் எஸ்பி ஒன் என்கிற புள்ளி அமைந்திருக்கிறது. இந்த புள்ளியில் நம்முடைய ஆட்காட்டி விரலை எடுத்துகிட்டு போய் ஒரு இரண்டு நிமிடம் தொட்டு சிகிச்சை கொடுக்கறது மூலயமா நம்மால் வயிற்றெரிச்சல் தொந்தரவுலேருந்து வெளிவர முடியும். இரண்டு கால்களிலும் இந்த எஸ்பி ஒன் என்கிற புள்ளியில் ஒரு இரண்டு நிமிடம் வரைக்கும், அதிகபட்சம் இரண்டு நிமிடம் வரைக்கும் சிகிச்சை கொடுக்க வேண்டும்.
ஆக இந்த காணொளி அனைவருக்கும் பயனுள்ளதாக அமையும் என்று நம்புகிறேன். நன்றி.